Chai with Chithra, Social Talk.
கலைஞரை சந்தித்த முதல் தினம் நினைவு இருக்கா?
கலைஞரை சந்தித்த முதல் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் நினைக்கிறேன். ராயபுரம் செயற்குழு, பொது தேர்தலுக்கு முன்னால் போட்ட செயற்குழு. அன்னை இந்திரா மரணம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் நோயிற்று படுத்திருக்கிறார். அதனால் இந்த தேர்தலை எதிர்கொள்வது ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செயற்குழு கூட்டம் ராயபுரத்தில் நடந்துச்சு. எனக்கு அழைப்பு வந்துச்சு செயற்குழுவுக்கு. நான் ஏதோ ஒரு புதையல் கிடைத்த பூரிப்பில் சென்னைக்கு வந்து செயற்குழுவில் என்னை பேச சொல்லிட்டார்.
ஓ,
ஆமாம், நான் ஆமாம் செயற்குழுவில் நான் பேசினேன்.
நல்ல வாய்ப்பு. ம்
நான் சொன்னேன், களம் சாதகமாக இருந்தாலும் வெற்றியை வசப்படுத்துவதற்கு வியர்வை பாசனம் எல்லோரும் செய்ய வேண்டும் அப்படின்னு பேசினேன்.
ம்
இது என்னுடைய மொழி நடை.
ம்
வியர்வை பாசனம் எல்லோரும் செய்ய வேண்டும். இரவை பகலாக்கி பகலை இரவாக்கி நாம் பாடுபட்டால் மட்டும்தான் வெற்றி சமொழிக்க வர இயலும். தமிழ்நாட்டு மக்கள் ஈரம் உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள். இந்த அனுதாபத்தை அவர்கள் ஆதாயமாக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி நம்முடைய பிரச்சார யுத்தம் இருக்க வேண்டும். ஆகவே பிரசவம் நடக்கும், ஆனால் சுகப்பிரசவமாக இருக்காது.
ம்
ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தைய எடுக்கணும் அப்படின்னு பேசினேன். அப்படியே பார்த்துட்டே இருந்தார். அதுக்கு பிறகு மதுரைக்கு அவர் வந்திருந்த பொழுது நான் மதுரைக்கு போகிறேன். சிறுகதை மன்னர் எஸ் எஸ் தென்னரசு என்னை அழைச்சிட்டு கலைஞர்கிட்ட, இவன் தான் சம்பத்து, நல்லா பேசுகிறான், மொழி வளமாக இருக்குது அப்படின்னால, சுகப்பிரசவம் தானே அப்படின்னு கேட்டார். பாண்டியன்.
அந்த அளவு நினைவு வைத்திருந்தார்.
ஆமாம், பாண்டியனோட சுகப்பிரசவம் தானே, ஆ தெரியுமே அப்படின்னார்.
ஆ ஆ ஆ
அதுக்கு ஒரு தான் மாநாட்டில் பேச வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் என்னுடைய திருமணத்தை அவர் தான் நடத்தி வச்சார். எண்பத்தொம்பது ஆகஸ்ட் பதினேழு முதலமைச்சராக இருந்து என்னுடைய திருமணத்தை நாகர்கோவில் வந்து நடத்தி வச்சார். பிறகு என்னுடைய பேச்சை அவர் நல்லா ரசித்தார்
ம்
ரசித்தார். பிறகு அந்த நான் திமுகவிலேயே காலம் முழுவதும் திமுகவிலேயே பணியாற்றுவேன்னு நான் கருதினேன். வைகோவுக்காக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் திங்கள் மூன்றாம் தேதி வைகோவின் மீது ஒரு கொலைப்பழி வந்த பொழுது திமுகவில் கலகம் செய்துவிட்டு நான் வெளியேறினேன். திமுக என்னை நீக்கணும் செய்யலை.
ஆமாம். இல்லை, கலைஞர் உங்களோட மிக நெருக்கமாக இருந்தார்.
ம்
அப்படி இருந்தும் வைகோவோட த திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு விலகி போகணுன்ற எண்ணம் எதனால் சம்பத்துக்கு தோணுச்சு?
திராவிட முன்னேற்றம் விலகணும்னு அப்பவும் நினைக்கலை.
ஆ
வைகோவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தேன் குரல் கொடுத்தேன் அது அந்த பிரிவு சரியாயிடும்னு நினச்சேன், சரியாகலை, அது விரிவாயிற்று.
ம் ஓ. ம்.
சரி, வைகோவை ஆதரிப்போம்னு முடிவெடுத்துட்டேன்.
ம். நீங்கள் பிரிந்து போனது விமர்சிக்கப்படலையா அப்போ?
இல்லை, திமுக தோழர்களுக்கு அவங்க பேச்சை ரசிக்கிறவங்க, அவங்க என்னை நான் இழ என்னை ஒரு இழப்பாகத்தான் கருதினார்கள்.
ம்.
ஆனால் எனக்கு விமர்சனத்தை செய்திட வேறு வழி இல்லை.
ம்.
என்னுடைய ஒரு எந்த மேடையிலும் வெற்றி பெறணும்னு நினப்பேன், எந்த மேடையிலும்.
புரியுது. ம்.
அதுக்கு யாரை விமர்சிப்பதற்கு நான் தயங்க மாட்டேன்.
<laughs>
எந்த உச்சிக்காவது போய் சூப்பர், இந்த மாதிரி யாரும் பேச முடியாதுன்னு ஒவ்வொரு மேடையிலேருந்து இறங்கும்போது எனக்கு பாராட்டு வரணும், அதுக்கணக்காக நான் பேசுவேன்.
ஆ. ஆ. ம். ம்.
அப்படித்தான் கடுமையான விமர்சனங்களை நான் வைத்திருக்கிறேன்.
ம்.
ஒரு பதினெட்டு ஆண்டு காலம் மக்கள் தொடர்பு அலுவலராக இருந்த மதிவா மதியழகங்கிற தம்பி புதுக்கோட்டை, அவனுடைய பணி நிறைவுக்கு ஒரு விழா எடுத்தாங்க.
ம்.
அங்கே நான் பேசினேன். ஏன்னா அந்த தம்பி எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து பழக்கம். அந்த விழாவில் நான் தான் நிறைவுரை ஆற்றினேன். அப்போ அவனுக்கு ப எல்லோரும் சால்வை இதெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு நான் சொன்னேன், நான் ஒன்றுமே கொண்டு வரல தம்பிக்கு, நான் பாரியாக இருந்தால் பல்லக்கு தேர் யானை பரிசளித்திருப்பேன், வல்வில் ஓரியாக இருந்திருந்தால் வானமண்டலத்தில் மின்ன நட்சத்திரங்களை கைது செய்தவன் காலடியில் கொட்டி குவித்திருப்பேன், அதிகமான சக்கரவர்த்தியாக இருந்தால் அரு நெல்லிக்கனியை தந்திருப்பேன், குமணனாக இருந்தால் என்னுடைய தலையை விலக்கி கொடுத்து, என் தலையை கேட்கிறார்கள் ஆனால் விலை தரமாட்டேன் என்கிறார்கள், கொடுத்திருப்பேன்.
<laughs>
அதில் தமிழ் போல் வாழ்கைன்னு வாழ்த்தினேன். அந்த ஒரு அந்த லிட்டரி அந்த இலக்கிய நயத்தை நான் எங்கேயும் வெளிப்படுத்த தயங்கியதும் இல்லை, வெளிப்படுத்தாமல் என் பேச்சை நான் முடித்ததும் இல்லை.
இருந்ததும் இல்லை. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வைகோ பாலசாமி வெளில வரும்போது நீங்கள் அவர் கூடவே வர்றீங்க.
நான் மட்டும்தான் வந்தேன் துணிச்சலாக துணிச்சலாக ஒரு சொற்பொழிவாளர், ஒரு துணிச்சலாக நான் மட்டும்தான் அவரை நம்பி வந்தேன்.
அந்த அளவுக்கு அவருக்கும் உங்களுக்கும் எங்கே நெருக்கம் பிறந்தது அங்கே?
அதான் சிறைச்சாலையில். ஆமாம், கிருபானந்த வாரியாரையும் பேராசிரியர் இளம்பிறை மணிமாறனையும் இலக்கிய தளத்துக்கும் குருநாதராக வரித்து கொண்ட நான் அவங்கள்ட்ட நேரடியாக பயிற்சி பெறலைன்னாலும்
ம்.
வைகோ வைகோவை அரசியலில் பேச்சுக்கு ஒரு குருநாதராக அவரை நான் ஏற்றுக்கொண்டேன், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ வைகோடன் உங்களுடைய பயணன்றது ரொம்ப நீண்ட பயணம்.
நான் ஒரு பதினெட்டு ஆண்டு காலம்
வைகோ கிட்ட உள்ள தனித்தன்மை அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
வைகோவிடம் இருக்கிற தனித்தன்மை அவருடைய விவாத புலமை. நாடாளுமன்றத்தில் அவர் ஆர்கியூமெண்ட் வைக்கிறது ஒரு ஐம்பத்தி ஆறு கவனஈர்ப்பு தீர்மானங்களை ஈழப்பிரச்சனையில் டெல்லியில் முன்வைத்தார். ஒரு அசாத்தியமான துணிச்சல், அமானுஷ்யமான நினைவாற்றல்.
ம்.
ஒரு ஒன்றை படித்தோன்னு அவருக்கு ஞாபகத்தில் தங்கிடும், அதை வெளிப்படுத்துவார். அதற்கு ஒரு உதாரணம், இசைஞானி இளையராஜா சிம்பனி இசையமைத்த அந்த நிகழ்ச்சியில் அவர் திருவாசகத்துக்கு இசையமைச்சார். அதில் திருவாசகத்தை பற்றி பேசினார். திருவாசகத்தில் கரைந்து ஆழம் கண்டவர்களே அப்படி பேச முடியாது, அப்படி பேசினார்.
பா
அது மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மறைந்த பொழுது சத்தியமூர்த்தி அரங்கத்தில் சிவாஜியை பற்றி பேசினார். அவருக்கு பராசக்தியில் இருந்து முதல் மரியாதை வரைக்கும்
அதை தாண்டி யாரும் சிவாஜியை பற்றி பேச முடியாது, அப்படி ஒருவராக இது.
அப்படி பேசினார். இதெல்லாம் அவருடைய ஸ்பெஷாலிட்டி, வேறு யாருக்கும் அது வரல. அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் திருச்சியில் திமுக மகாநாடு, திருப்புமுனை மகாநாட்டில் உலகை குலுக்கிய புரட்சிகள்னு பேசினார். அப்பப்பா உலகத்தில் நடந்த எல்லா புரட்சிகளையும் வரிசைப்படுத்தி அந்த ரிதமோட அதே ஓசையோட பேசி முடிச்சு. இதெல்லாம் அவர் அவர்கிட்ட மட்டுமே பார்க்க முடியும்.
இப்போ கலைஞர் வைகோ பேச்சை கேட்டிருக்கீங்க, இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
கேட்டிருக்கேன். கலைஞருக்கு பேச்சில் வந்து அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அது யாருக்குமே வராது. திங்கள் சந்தையில் பேச வர்றாரு. நான் சின்ன பையன், மேடையில் பூச்சி அஞ் பத்து நிமிடம் தான் பேசினார். நான் பேச்சுக்கு வாய் திறக்கவா பூச்சிக்கு வாய் திறக்கவான்னு கேட்டார். இது யாருக்கும் வராது.
ஆ உண்மைதான். ஆ
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வாலிப பெரியார் ஆசை தம்பி அவர் சட்டமன்றத்தில் ஒன் சிறுநீர் பெய்கிற உந்துதல் வந்த உடனே எனக்கு ஒன்றுக்கு இருக்கணும்னு சபாநாயகர்கிட்ட கேட்குறார். அப்புறம் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் அதை கிண்டல் செய்கிறார். ஒன்றுக்கு போகிறதுக்கும் சபாநாயகர்கிட்ட கேட்கணுமா, போய் போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லும் பொழுது கலைஞர் உடனே எழுந்தார். ஆசை தம்பி ஒன்றுக்கு போக வேண்டும் என்றால் இவர் ஏன் வாயை திறக்கிறார்னு கேட்டார். இது யார்ற்றையும் வராது. இந்த நயம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் யார்ற்றையும் வராது.
அருமை. உண்மைதான்.
ஆமாம், பா கண்ணதாசன் பாண்டிச்சேரியில் நிற்கிறேன்னா தேர்தலில் நிற்கிறேன்ங்கிறதுக்காக நான் பாண்டிச்சேரியில் நிற்கட்டுமான்னு கேட்டார். கலைஞர் அவர்கிட்ட கேட்குறாரு, ஒரு நாள் பாண்டிச்சேரியில் நிற்க முடியுமான்னு நிற்க முடியுமான்னு கேட்டார். ஏன்னு கேட்டார் கண்ணதாசன். குடி உண்டே, அங்கே குடி உண்டேன்னு கலைஞர் சொன்னார். ஏன் இங்கே குடி இல்லையான்னு கேட்டதில் கலைஞர் சொல்கிறார், காரைக்குடி, கண்ணங்குடி, குன்றக்குடி, குமாரக்குடி, மணக்குடி, மாங்குடி, லால்குடி, ஆய்க்குடி, பொதக்குடி, சூரக்குடி, எனக்கு புகழ் தந்த கள்ளக்குடி போதுமா குடி என்றேன் அப்படின்னு கண்ணதாசன் சொல்கிறார். இந்த நயம் வந்து யார்கிட்டையும் இல்லை.
ஆமாம்.
அந்த நளினமும் நயமும் அதெல்லாம் வைகோட்டை எதிர்பார்க்க முடியாது.
ம்.
வைகோ எமோஷனல் ஆரேட்டர். அவர் திட்டமிட்டு ப்ரிப்பேர் செய்துட்டு தான் மேடைக்கு வருவார். கலைஞர் அப்படி இல்லை, அவருக்கு தேவையே கிடையாது.
ஸ்பான்டேனியஸ்.
ஆமாம், ஸ்பான்டேனியஸாக வந்துடும். அந்த குரல், அந்த குரல் உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத குரல், அது வசீகரமான குரல்.
ம். அது ஒரு வசீகரமான குரல்.
நான் யாரையும் பின்பற்றலை.
ம்.
நான் எனக்குன்னு ஒரு நடையை உருவாக்கி நானே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
வைகோ மேலே அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நேசம் இருந்தது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவரை விட்டு பிரிய வேண்டிய சூழல் ஏன் ஏற்பட்டது?
அவரையும் விட்டு பிரியணும்னு நான் நினைக்கலை.
ம்.
ஒரு அவரை விட எனக்கு கூட்டம் கூடிச்சு.
ம். பிரச்சனை தான்.
ஆமாம், அதுதான்.
ம்.
அவருக்கு பேச்சை விட என் பேச்சை ரசித்தாங்க.
ம்.
நானும் அவரும் ஒரே மேடையில் இருந்தாலும் நான் பேசி முடித்தேன்னு ஒரு கூட்டம் கலைய ஆரம்பிச்சிடுச்சு.
ம். ம்.
அதுக்கு பிறகு நான் வந்து அரசியல் மேடைகளை தாண்டி இலக்கிய மேடைகளில் பேசுகிற வாய்ப்பு எனக்கு தானாக வந்தது தான். எல்லோரும் என்னை விரும்பி கூப்பிட்டாங்க. அது அவர் அந்த அதெல்லாம் அவரால் கொஞ்சம் ஜீரணிக்க முடியலை.
ம்.
அப்படி அவர் என்னை எண்ணியிருக்கக்கூடாது, எண்ணிட்டார்.
ம்.
அதனால் அவரால் ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்தப்பட்டேன், நிராகரிக்கப்பட்டேன்.
ம்.
ஒரு அவரை பற்றி நான் பேசுனதெல்லாம் நீங்கள் என்னுடைய திருநெல்வேலி மாநாடு பேச்சு யூடியூப்பில் இருக்குது, கேளுங்க. எனக்கு நீ எதுவுமே தர வேண்டாம், நான் உன்னை எதையும் எதிர்பார்க்கலை. உன் புயர் சொல்லி உன்னை புகழுகிற அந்த பேர் கல்லறைக்கு போகிற கடைசி நிமிடம் வரைக்கும் எனக்கு வேணும்.
ம்.
பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா மரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன்.
செங்கல்.
உன் பேரை சொன்னால் போதும்னு அந்த ஆழ்வார் சொன்னது மாதிரி சொன்னது கூட அவர் என்னை இற இறக்கத்தோடு அவர் பார்க்கலைங்கிற வேதனையும் வலியும் எனக்கு இன்னும் இருக்குது.
ம். ம். உங்களுடைய வருத்தத்தை போக்குறதுக்கு எந்த முயற்சியும் எடுத்துக்கல அவர்?
எடுத்துக்கலை.
நீங்கள் விலகின போது.
ஆமாம், என்ன நிராகரிக்க வேண்டும்ங்கிறதுல உறுதியாக இருந்தார், அப்புறப்படுத்த வேண்டும் என்பதில்.
ஓ.
நான் ஒரு கரூரில் மகாநாடு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு செப்டம்பர் பதினைந்து
ம்.
அன்னைக்கு எனக்கு துபாயில் தேதி கேட்குறாங்க.
ம்.
நான் சொன்னேன், கரூரில் மாநாடு இருக்குது, நான் பேசாமல் வர முடியாது, அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு ஒத்தி வைங்கன்னு கேட்டேன்.
ம். ம்.
சரி சரி உங்களுக்காக மாற்றிக்கிறோம் அப்படின்னாங்க. அந்த வெள்ளிக்கிழமை அங்கே பேசுகிறேன், எங்கள் துபாயில்.
துபாயில். ம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை பஹ்ரைனில் பேசுகிறேன்.
ம்.
அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஷீசல்ஸில் பேசுகிறேன்.
ம்.
நான் இப்படி மூணு நாட்டுக்கு பேச போகிறேன் அப்படின்னு சொன்னேன். போயிட்டு வாங்க சம்பத் அப்படின்னாரு. நான் போனேன். மூணு நாட்டிலையும் பஹ்ரைனில் இருக்கும் பொழுது குமுத ரிப்போர்ட்டரில் நாஞ்சில் சம்பத் மதிமுகவை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்னு குமுத ரிப்போர்ட்டில் ரெண்டு பக்கம் ஒரு செய்தி கட்டுரை வந்துச்சு.
கட்டுரை.
நான் பஹ்ரைனில் இருந்துட்டு குமுதம் எடிட்டருக்கு ஃபோன் பண்ணி, கட்சியை தொடங்கியது அண்ணன் வைகோ தான், ஆனால் அதுக்கு பேருகாலம் பார்த்தவனா, ஊரெல்லாம் கொண்டு நடவு செய்தவனா, நான் எப்படி வெளியேறுவேன், அது ஏன் இப்படி போட்டீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். இல்லை, அவர் தான் போட சொன்னார். நாங்கள் எப்பவுமே அவர் இன்னும் வச்சிருக்க மாட்டாருன்னு அந்த முடிவோடு தான் நான் வெளிநாட்டிலேருந்து வந்தேன்.
எந்த காலகட்டத்தில் அதிமுக இணையிறதுன்னு முடிவு பண்ணீங்க?
இல்லை, அப்போவுமே திமுகவுக்கு போகணுன்னு தான் முடிவு பண்ணேன்.
ஆ. ஏன் அது நிகழலை?
ஆ
ஏன் அது நிகழலை?
நான் சன் நியூஸுக்கு எங்கள் வீட்டு வாசல்லேருந்து ஒரு பேட்டியை கொடுத்துட்டேன்.
ம்.
திமுகவுக்கு போகிற மூடுக்கு நான் வந்துட்டேன். எனக்கு ஒரு க்ரீன் சிக்னல் திமுகவிலேருந்து கிடைக்கல.
ம்.
அப்போது திடீர்னு ஜெயலலிதா அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க இந்த பேட்டியை பார்த்த உடனே எனக்கு பேசுகிறாங்க.
ஆ.
நான் ஜெயலலிதா பேசுகிறேன் அப்படின்னா, எந்த ஜெயலலிதான்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் அவங்கள கடுமையாக விமர்சிச்சிருக்கேன். பத்தொன்பது காலம் பொடாவில்
அதனால் அவங்க தொலைபேசியில் அழைத்து பேச வாய்ப்பே இல்லைன்னு நினச்சிட்டீங்க.
அவங்க தொலைபேசியிலே பேச மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
எந்த ஜெயலலிதான்னு கேட்டேன். நான் சிஎம் பேசுகிறேன் சம்பத் அப்படின்னாங்க. யார் இருக்கா பக்கத்தில்? எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கேன். யார் இருக்கா பக்கத்தில்? மனைவி இருக்காங்க. கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு அந்த கம்பீரமான தோரணையில் தான்.
ஆமாம்.
என் மனைவிக்கு கொஞ்சம் மலையாளம்,
ம்.
தமிழ் தெரியும், தமிழ் பேச வராது. சம்பத்து திமுகவுக்கு போகிறது மாதிரி முடிவெடுத்திருக்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க.
உங்கள் மனைவி கிட்ட.
ஆமாம், ஏன்னா மனைவிக்கு அரசியலே தெரியாது, நான் எதுவும் பகிர்ந்துக்கிறது இல்லை.
ஆ. ஆ. ம்.
இல்லை அறிஞ்சுடா அப்படின்னா.
என் மனைவி. அப்புறம் மலையாளத்தில் பேசுகிறாங்க.
அவங்க.
ஆமாம், அவர் திமுக போகிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு, என்கிட்ட வர சொல்லுங்கள், நான் அவரை பத்திரமா பாதுகாத்துக்கிறேன்.
அருமை. ஏ
நான் அதனால என் மனைவி அழுதுட்டா.
ம்
சம்பத்துக்கு அம்மா இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
இருக்காங்கன்னாங்க. அம்மாட்ட கொடுத்தாங்கன்னா அம்மா அ அழுதுகிட்டே இருந்தாங்க. கண்ணும் கவலைப்படாதீங்க, நான் ஏன்னா எனக்கு என் தாய் பிறந்த ஊரில் என் கொடும்பாவியை கொளுத்துனாங்க.
ம்.
அப்போ ஒரு பாதுகாப்பு உணர்வு எனக்கு இல்லை. எந்த நேரமும் எங்களுக்கு தாக்குதல் வரலாம் அப்படின்னு ஒரு பயம், அச்சம் கவிந்திருந்த காலம். போடா, அவங்க தான் கூப்பிடுறாங்களேடா, நீ என்ன திட்டு திட்டிருக்க, எல்லாத்தையும் மறந்து உன்னை கூப்பிடுறாங்களே போடான்னு அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் பன்னீர்செல்வம் எனக்கு பேசி, அம்மா உங்களை விரும்புகிறாங்க, லைக் பண்ணுறாங்க, நீங்கள் வாங்க. நான் சொன்னேன், என் இயல்புக்கு நான் நூறு சதவீதம் சுயமரியாதைக்காரன், என் இயல்புக்கு நான் இருக்க முடியாது. உங்கள் கட்சியினுடைய நடவடிக்கைகளை நான் பார்த்துட்ருக்கிறவன், என்னால் ஒரு நாள் கூட அங்கே இருக்க முடியாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு. இல்லை, இங்கே ஜாம்பவானும் இருக்கலாம், சாதாரணமானவனும் இருக்கலாம் அப்படின்னார். அதுக்கு பிறகு தான் அதிமுகவில் சேர்றதுக்கு முடிவெடுத்தேன். என்ன வேணும்னு கேட்டாங்க என்கிட்ட. ஒன்றும் வேண்டான்னு சொன்னேன்.
முதல் முறை அவங்கள சந்தித்த போது எப்படி இருந்தது?
அதுதான் அது இப்படி நீங்களும் நானும் இருக்கிற மாதிரி தான் உட்காந்து குடும்ப நிலைமை என்னன்னு கேட்டாங்க.
ம் ம்
மகளை எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா புரட்ட முடியலை. நான் டெரோரிசத்துக்கு எதிரி, தமிழ் எழுத்துக்கு supporter, it is my stand.
ம் ம் ம்
எப்படி பேசணும்னு உங்களுக்கு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை.
ம்.
சொற்களை உங்களை மாதிரி காயின் பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது.
அதிமுகவில் இருந்த காலகட்டத்தில் எப்போவாவது கலைஞரை விமர்சிச்சிருக்கீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரும்ப உங்களை அவங்க இணைச்சிக்கிட்டாங்களா? நீங்கள் போனீங்க?
நான் இன்னும் இணையலையே, நான் இன்னும் திமுகவில் சேரல.
ம். ஓ.